யாருமே சொல்லா தகவல் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கங்க நீங்கள் வளர்க்குற கோழிக்கு வந்து வெள்ளை கழிச்சல் பச்சை கழிச்சல் எந்த கழிச்சல்னால் வரட்டும் என்ன நோய்னால் வரட்டும் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள் ரெடி ஆகிரும் கோழி கண்டிப்பாக என்ன பிரச்சனை தான் ரெடி ஆகிரும் கோழி பொறுத்துல எந்த நோய் வந்தாலுமே அந்த கோழி வந்து என்ன ஒன்றுனா வெள்ளையை கழியும் தான் ஃபர்ஸ்ட் விஷயம் எல்லா வெள்ளை வெள்ளைக்கழிச்சல் எல்லாமே வந்து ராணிக்கட் கிடையாது ராணிக்கட் டிசீஸ் வந்து அது வந்தால் அந்த கோழி அட்டாக் ஆகிடுச்சுன்னா ஒன்று நோய்கள் இந்த ரெடியாச்சின்னா நரம்பியல் கோளார் வந்து கை களை எழுதுக்கும் இல்லாட்டு கழுத்து எழுத்துக்கும் இதோ இது பிரச்சனையாயிடும் அது காப்பாற்றுத்தா ரொம்ப கஷ்டம் ஆனால் நார்மலாகவே கோழிகளுக்கு வந்து செரிமான கம்ப்ளைண்ட்னால வெள்ளை கழிச்சு வரும் இல்லைனா வேறு ஏதாச்சும் பிரச்சனை உடம்புல அடிபட்டாலும் வெள்ளை கழித்து வரும் ஸோ இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் வெள்ளை கழிச்சு தான் வரும் அதை எப்படி சரி பண்ணலாங்கிறத இந்த வீடியோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ நான் போடுவேன் புரிஞ்சுக்கோங்க ஆமாம் இப்போ சொல்கிற கவனிங்க இப்போ உங்கள் கோழி வந்து ரொம்ப சிவியரான பொசிஷனில் இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணுன்னா அந்த கோழிகளுக்கு ரெண்டு நாளைக்கு வந்து நீங்கள் வேறு எந்த ஏரியா வைக்கக்கூடாது நான் சொல்கிறது மட்டும் கொடுக்கணும் செர்லாக்கு இருக்குது பார்த்திங்களா ஆறு மாதம் பேபி கொடுக்குறது செர்லாக்கு அந்த செர்லாக்கு நீங்கள் கொடுக்கலாம் அந்த செர்லாக்கை சுடுதலில் கலக்கி தான் கொடுக்கணும் சிரிஞ்சில் மெல்ல மெல்ல கொடுக்கணும் ஃபஸ்ட் விஷயம் ஏன்னா நீங்கள் எந்த ஃபீடுமே கொடுக்காமல் இருக்கிறனாலேயோ இல்லாட்டி செரிமானம் ஆகாமல் இருக்கிறனாலேயோ அதுக்கு எனர்ஜி இல்லாமல் போயிடும் அதனாலையும் அந்த கோழி வந்து நீங்கள் என்ன தடுப்பு மதத்து கொடுத்தாலும் என்ன ஒரு ஆன்டிபயாட்டிக் கொடுத்தாலுமே மருந்து வேலை செய்யாமல் போயிடும் அப்போ அந்த மருந்து வேலை செய்கிறதுக்கு அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ணும் ஈஸியாக தெரிய ஆகக்கூடிய பவுட்ரு ஃபார்மில் இருக்கக்கூடிய இந்த செர்லாக்கு வந்து நல்லாவே உதவியாக இருக்கும் ஃபஸ்ட்டு விஷயங்க ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணோம்னா அதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு ஆன்டிபயாட்டிக் இன்ஜெக்ஷன் கொடுக்கணும் ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் நான் சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன் ஈஸியானது ஆக்சிடெட்ராசைக்கள் இன்ஜெக்ஷன் டெக்ஸா டெக்ஸா வந்து ஆக்சி டெட்ராசைக்கி கேட்கலேனா தான் டெக்ஸா இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணணும் சரிங்களா நீங்கள் ஆக்சி டெட்ராசைக்கிள் ஒரு எம்எல் கூட போடலாம் ஆனால் டெக்ஸா இன்ஜெக்ஷன் போடும்போது அரை எம்எல்க்கு மேலே போடக்கூடாது சரிங்களா ஆக்சி டெட்ராசைக்கிள் இன்ஜெக்ஷன் ரொம்ப முக்கியமான இன்ஜெக்ஷன் ஒரு எம்எல் நெஞ்சில் சதையில் போடணும் கோழிக்கு சரிங்களா இதை போட்டுருங்க ப்ளஸ் வந்து செரிலாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணலான்னு சொல்கிறேன் கேளுங்க மேரிக்கும் டேப்லெட் இருக்குது பார்த்தீங்களா அது ஐம்பது எம்ஜி கொடுக்கலாங்க சரிங்களா அதுலேயும் கேட்கலன்னா நீங்கள் என்ன பண்ணுன்னா டெக்ஸான்னு ஒரு டேப்லெட் இருக்கும் அந்த டேப்லெட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா தாராளமாக கொடுக்கலாம் சரிங்களா டேப்லெட்டு இந்த இன்ஜெக்ஷன் இதிலே சரியாயிரும் இது இல்லாமல் ஜெண்டா மீசின் ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது அது ரொம்ப பவரான இன்ஜெக்ஷன் அது எதுலேயுமே கேட்கலைன்னா அது ஜெண்டா அறையாமல் போடலாங்க இது எல்லாமே எப்படின்னா இப்போது ஒரு வேளை வந்து ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணிங்கன்னால் அந்த வேலை வேறு எதுவும் கொடுக்க வேணாம் அந்த சாப்பிட்றதுக்கு மட்டும் நான் சொன்னேன் பார்த்தீங்களா செர்லாக் அதை மட்டும் கொடுங்க கோழி தலையை தொங்க போட்டால் கூட ரெடி ஆயிரும் ஆன்டிபயோட்டிக் நிறைய இன்ஜெக்ஷன் இருக்குது எது ஆன்டிபயாட்டிக் இன்ஜெக்ஷன் எங்கே என்ன பண்ணால் நெஞ்சில் சதையில் மட்டும் தான் போடணும் வேறு இலக்க போடக்கூடாது போட்டு விட்டு தேய்ச்சி விட்டுருங்க அதுக்கப்புறம் உணவு கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன கொடுக்கணும் நான் உங்களுக்கு சொன்னதை கொடுத்துருங்க எது செர்லாக்கு மூணு நாள் நாலு நாள் கொடுத்துட்டே வரணும் கொஞ்சம் கோழி ரெடி ஆகிடுச்சா அப்போ நீங்கள் சாப்பாடைக்கலாம் சரிங்களா சீக்கிரம் ரெடி ஆயிரும் நன்றி வணக்கம்